நேற்று திங்கட்கிழமை ஒரு பேச்சு அரங்கம். அதில் சில நண்பர்கள் ஒரு குழுக்களாக அமைத்து அவர்களுடைய கருத்துக்களை பேசுவார்கள். சில மாதங்களாக அதில் நான் கலந்து கொண்டுள்ளேன். நேற்றும் அப்படித்தான். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த பல்லவன் சாலையில் KKR park ஒன்று இருக்கிறது. அதில்தான் இரவு 6 மணியிலிருந்து 8 மணி வரை சுமார் ஒரு 8லிருந்து 10 பேர் வந்து கலந்து கொள்கிறார்கள். அதில் பெண்களும் வருகிறார்கள். அப்படி நேற்று இரவு 6 மணிக்கு புறப்பட்டு போகும்போது ஒரு பழைய நண்பர், இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ், அதில் பிச்சுரா பாலிமர்ஸ், அந்த நூலிழை பிரிவு, அதில் வேலை பார்த்தவரை ஏற்கனவே ஒரு முறை நான் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்த பொழுது அவரை சந்தித்தேன். படமெல்லாம் எடுத்துக்கொண்டேன். எப்பொழுதாவது பார்க்கும் பொழுது அவரிடம் வணக்கம் சொல்லி பேசுவது வழக்கம். அப்படி நேற்று போகும்பொழுது என்னை மாடியிலிருந்து, அவர் முதல் மாடியில் இருக்கிறார், பார்த்துவிட்டு வாருங்கள், வீட்டுக்கு வாருங்களேன் என்று அழைத்தார். நான் போக வேண்டும் என்றேன். சும்மா வாருங்கள் என்று கீழ்ப்பாடி படி வழியாக மேலைக்கு சென்று எங்கள் வீட்டை பாருங்கள் என்றார். பார்த்து வந்தேன். அங்கே ஒரு பிள்ளையார் படமும் இருந்தது. ஸோ எனக்கு என்னவென்று புரிந்தது. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் இந்த திராவிட நாடு, திராவிடர் அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து அதையே பேசிக்கொண்டிருக்கிறார். யார் திராவிடர்கள், எப்படி அதை சொல்கிறீர்கள் என்று. நான் எப்பொழுதுமே அந்த தமிழ் பற்றினால் தமிழ்நாடைத்தான் அதிகமாக சொல்வேன். அது பிறகு வந்த பெயர்தான். அதற்கு முன்பு பல பெயர்கள் இருந்துள்ளது. அவர் இது தமிழ்நாடு என்று சொல்வதை விட நீங்கள் இந்தியா என்று சொல்ல வேண்டும் என்கிறார். நான் சொன்னேன், இந்தியா என்பது ஒரு மாநிலத்தின் தலைநகரமாக இருப்பதுதான் இந்தியா. அது இந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் என்ற வார்த்தையிலிருந்து, சிந்து நதியிலிருந்து இந்த வார்த்தை வந்தது. அதற்கு முன்பு பல சமஸ்தானங்களாக இருந்தது, பல மாநிலங்களாக இருக்கிறது, பாராளுமன்றம் இருக்கிறது. இதெல்லாம் அரசியல் அமைப்பு ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தது. அதற்கு முன்பு பாராளுமன்றமே கிடையாது. இவர் தமிழை ஓகே என்கிறார்.
திராவிடர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்தியா என்பதை வலியுறுத்துகிறார், அதைத்தான் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று. இப்படி ஒரு விவாதம், பேச்சல்ல, அது விவாதமாகவே தொடர்ந்து இருந்தது. எனக்கு நேரமாகிக் கொண்டே இருந்தது. செல்ல வேண்டும் என்று அதை முறித்து கொண்டு நான் வந்துவிட்டேன். ஏன் இப்படி சிலர் இருக்கிறார்கள் என்று புரியவில்லை. அவர்களுக்கு நீ பிஜேபி கட்சியா என்று கேட்டேன். இல்லை என்கிறார். அவர் வேறு ஏதாவது தன்னை நான் ஒரு முதலியார் என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். முதலிலேயே தண்ணி குடிங்கள் என்றார். வேண்டாம், நான் காலையிலே சாப்பிட்டேன் என்றேன். இல்லை, கொஞ்சம் குடியுங்கள், தண்ணீரும் கொடுத்தார். அமர சொன்னார், அமர்ந்தேன். இப்படித்தான் எங்களுக்கு அந்த சம்பாஷணை பேச்சு நடந்தது. இருந்தாலும் எனக்கு அவர் பேசியதில் உடன்பாடு இல்லை. காரணம், அவர் இந்தியாவையே அந்த பெயரையே வலியுறுத்துகிறார். நாம் தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது இந்தியாவை பற்றி ஏன் பேச வேண்டும்? அயல்நாட்டில் இருந்தால் பேசலாம். நாம் இருப்பதோ தமிழ்நாடு, சென்னை மாநகரத்தில். அதை பற்றி வலியுறுத்துவதற்கு என்ன அப்படி ஒரு தேசிய ஒரு விஷயம் இருக்கிறதா என்றால் இல்லை. எப்பொழுதும் இந்தியா தமிழ்நாடு தனித்தே தான் நிற்கும். எல்லா விதத்திலும், நாகரிகத்திலும் சரி, மொழியிலும் சரி, கலாச்சாரத்திலும் சரி. தமிழ்நாடு சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு, இது தனித்து தான் எப்பொழுதுமே இருந்துள்ளது. 45,000 கோயில்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட இங்கே தமிழர்கள் உலகமெங்கிலும் இருக்கிறார்கள். நாம் எங்கிருந்து வந்தோம்? ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து தானே வந்தோம். நாம் முதல் முதலில் பேசிய மொழி தமிழ்தானே. நாம் திராவிடர்கள் தானே, தென்புலத்தார்கள் தானே. இதையெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒத்தை புள்ளியிலே அவர் நின்று கொண்டிருந்தார். அது அவருடன் பேசி பிரயோஜனம் இல்லை என்று நான் வந்துவிட்டேன். அதை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் செய்கிறேன்.